இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிற எல்லா வண்டியுமே ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில், ரொம்ப ரொம்ப ரீசனான பட்ஜெட்டில், அதுவும் டீலர் ப்ரைஸ்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியான ஒரு பட்ஜெட்டில் தான் எல்லா வண்டியுமே பார்க்க போகிறோம். எல்லாமே ரீசன்ட் ப்ரைஸ் தான். எல்லா வண்டியுமே உங்களுக்காக ஒரு ஃபிஃப்டி டு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் டிஸ்கவுண்ட்டில் எல்லா வண்டியுமே நம்ம போட்டிருக்கோம். அது இல்லாமல் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குற எல்லா வண்டிக்கும் fifty percentage to sixty percentage loan பண்ணி கொடுக்கலாம். ஒரு சில வண்டிக்கு ஃபுல் லோன் பண்ண மாதிரி வண்டி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். அப்படின்னா என்னென்ன வண்டி இருக்குது, என்னென்ன பட்ஜெட்டில் இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்லேருந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் புது பஸ் ஸ்டாண்ட்லேருந்து போயம்பாளையம் பஸ் ஸ்டாப்புக்கு கொஞ்சம் முன்னாடி லெஃப்ட் சைடில் இருக்குங்க. நியர்பை ஓம் சக்தி சில்க்ஸ், பாலன் கோயில் இருக்குது. கூகுள் மேப்பில் எஸ்டிஆர் கார்ஸ் டைப் பண்ணிங்க போது நம்மளோட எக்ஸாக்ட் லொகேஷன் வந்துடும். இன்றைக்கி நம்ம நிறைய வண்டி லோ பட்ஜெட்டில் பார்க்க போகிறோம். ஒரு செவன் சீட்டர் மார்க்கெட்டில் அஞ்சு லட்ச ரூபாய்க்கு போகிற வண்டியை ஒரு மூணு லட்ச ரூபாய் ரேஞ்சில் பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா இண்டிகா. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. T N thirty nine A F four triple seven வண்டி நம்பரு, ரெண்டாயிரத்தி அஞ்சு மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. ஒரு டீசல் வெஹிக்கிள், லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷனில், ஒரு ஃபேன்சி நம்பரில். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், டிரைவர் சீட் கவர் மட்டும் டேமேஜ் இருக்குது. அதாவது லோ பட்ஜெட், ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட்டில் இந்த வண்டி நம்ம கொடுக்க போகிறோம். ரியர்லையும் பாருங்கள், ரொம்பவே நீட்டாக தான் இருக்குது. வாட்டர் வாஷ் இன்டர் க்ளீன் பண்ணிங்கன்னா போதும், இன்னமும் கொஞ்சம் வண்டி தெளிவாக இருக்கும். இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தெட்டாயிரம் ரூபாய் மட்டும்தான். இந்த வண்டியோட மார்க்கெட் ப்ரைஸ் இன்னைக்கு ரேட்டுக்கு கம்மியாக விற்றாலும் ஒரு எழுபத்தஞ்சு ரூபா எண்பது ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. லோக்கல் நம்பர் தான். ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸாக போட்டிருக்கோம். இதுலேருந்து ஒரு சின்ன நெகோஷியேட் பண்ணி கொடுத்துடலாம். Next one Renault Pulse, number fancy number seven five seven six, ரெண்டாயிரத்தி பன்னெண்டு மாடல், ரெண்டு ஓனர். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. A C, power steering, power window எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ஏபிஎஸ், ஏர் பேக்லாம் வந்துடும். எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குங்க. இப்போ மியூசிக் சிஸ்டமும் வந்துடும். மியூசிக் சிஸ்டமும் ஒர்க்கிங்கில் இருக்குது. மைலேஜ் தாராளமாக இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரையுமே நீங்கள் கொண்டு வரலாம் இந்த வண்டியில். ரியரில் பாருங்கள், ரியரில் ரொம்ப நீட்டாக தான் இருக்குது. பைக்கிலோட ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப நீட்டாக இருக்குங்க. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ரேட்டுக்கு மார்க்கெட்டில் குறைஞ்ச வச்சா ரெண்டரை ரெண்டே முக்கால் வரைக்கும் போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ரெண்டு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் ரூபா. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். கையில் வர நாற்பதாயிரம் வந்த போதும், தாராளமாக வண்டிக்கு நம்ம லோன் பண்ணி கொடுத்துடலாம். Next one Fiesta, petrol with எல்பிஜியோட இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பாருங்க, பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க. கான்டினென்டல் டயர் நாலுமே ஈவன் பட்டன் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. பைக்கிலோட இன்டீரியர்லாம் பாருங்கள், டைமண்ட் கட் சீட் போட்டிருக்காங்க, ஓவர் கவர் போட்டிருக்காங்க. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்குது.
ரொம்ப ரொம்ப ரீசனான ப்ரைஸ் தான் இந்த வண்டிக்கு கோட் பண்ண போகிறோம். இந்த வண்டியோட மார்க்கெட் ப்ரைஸ் இன்றைக்கி ரேட்டுக்கு ஒன்றரை, ஒன்று அறுபது, ஒன்று எழுபதுல வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் எல்பிஜியோட இருக்க வண்டியை வெறும் தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு கொடுக்க போகிறோம். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கல் லோகன், ரெண்டாயிரத்தி பதினொன்று மாடல். வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. பெட்ரோல் வேரியன்ட் இது, சாரி டீசல் வேரியன்ட் இது. டிஎன் ஐம்பத்தேழு நம்பர். டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. சிங்கிள் ஓனரில் இருக்குது. வண்டியோட இன்டீரியர் பாருங்கள். இந்த வீடியோவில் பார்க்குற எல்லா வண்டியுமே டீலர் ப்ரைஸில் தாங்க இருக்கும். ரியரில் பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். டீசல் வெஹிக்கல். மைலேஜ் பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வண்டி தாராளமாக நீங்கள் இருபத்தி மூணு இருபத்தி நாலே கொண்டு வரலாம். அதுக்கு மேலேயும் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அது உங்கள் டிரைவிங் ஸ்கில் பொறுத்து. வெஹிக்கிளோட ஓவரால் அவுட்லுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட பட்ஜெட் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்கிறது ஒரு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் மட்டுமே. இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் ஃபோர்டு எண்டவர். வண்டியோட மாடல் ரெண்டாயிரத்தி பத்து model, local registration T N thirty nine A Z four six five six. வெஹிக்கிளோட tyre பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் இருக்குது. Five speed automatic two point five litre engine. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இன்டீரியர்லாம் பாருங்கள், சும்மா வேறு லெவலில் இருக்கும். ஃபோர் வீல் டிரைவோட இருக்குது. ஃபோர் வீல் டிரைவும் ஒர்க்கிங்கில் இருக்குங்க. மைலேஜ் டூ வீல் டிரைவ் போட்டு நீங்கள் டிரைவ் பண்ணிங்கன்னா பதிமூணு பதினாலு வரையும் கொண்டு வரலாம். பதிமூணுங்கிறது கேரண்டியான மைலேஜ். நீங்கள் இதே ஃபோர் வீல் டிரைவ் போட்டிங்கன்னா எட்டு டு ப பத்து தான் கிடைக்கும். ரியரில் பாருங்கள், ரியர்லேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. இது ஒரு டாப் எண்ட் மாடல் தான். A B S, airbag, alloy wheel, company music system எல்லாமே வந்துடும். டாப் எண்ட் வேரியன்ட் இது. தேட்டர் ரோலையுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அவ்வளோ ஒரு நீட் அண்ட் கிளியரான வெஹிக்கிள் இது. இந்த வண்டிக்கு ஒரு பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது. இந்த வண்டியை நம்ம ரொம்ப ரொம்ப ஒரு லோ ப்ரைஸாக மூணு லட்சத்தி பதினெட்டாயிரம் ரூபாய்க்கு தான் கொடுக்க போகிறோம். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதுல இருந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். இந்த வண்டிக்கு லோன் தேவைப்பட்டாலும் லோன் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். இன்றைக்கி நீங்கள் பார்த்த எல்லா வண்டியுமே ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸில் தான் நம்ம கோட் பண்ணியிருக்கோம். இதே மாதிரி உங்களுக்கு அடுத்தடுத்து லோ ப்ரைஸில் வண்டி கிடைக்கணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கங்க. Thank you.